வணக்கம். இப்போது செங்காடு சுவாமி ஜீவசமாதியை தரிசனம் செய்தது. இங்கே கட்டடம்லாம் கட்டப்படல. இங்கே செங்காடு ஸ்ரீபெரும்புதூர் செங்காடு கடைசியில் வந்தீங்கன்னா இவருடைய ஜீவசமாதியை தரிசிக்கலாம். இந்த பாருங்க, ஒரு தண்ணி டேங்க் தெரியுது. அது பாருங்க, அதை வச்சுருக்காங்க. அந்த முன்ன கோயில் கட்டிருந்தாங்க, இப்போது ஜீவசமாதி மட்டும் இருக்குது.
சென்னை திருவள்ளூர்லேருந்து போலிவாக்கம் வழியாக காட்டுக்கூட்டு ரோடு வரும்போது காட்டுக்கூட்டு ரோடுக்கு முன்னதாக செங்காடு கிராமம் உள்ளது.
இதுதான் செங்காடு சுவாமி ஜீவசமாதி.
இது சென்னை திருவள்ளூர் பகுதியை சார்ந்தது. அங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். ஸ்ரீபெரும்புத்தூர் வர வழி காட்டுக்கூட்டோடு நித்யானந்த சாமிகள் ஜீவசமாதி இருக்க போலிவாக்கம் அடுத்து ஒரு பத்து கிலோமீட்டரில் இந்த இடம் இருக்குது. ஊருக்குள்ளே ஒன்றரை கிலோமீட்டர் வரணும்னு சொல்லியிருக்காங்க.
சமாரம் இருக்கு பாருங்க. அப்புறம் தண்ணீர் டொக்கு இருக்கு பாருங்க. செங்காடு சுவாமியுடைய ஜீவசமாதி. வர்றவங்க வந்து பார்த்துட்டு போங்க. இங்கே எங்கே இறங்கணுன்னா ஸ்ரீபெரும்புதூர் வர வழியில் செங்காடு அப்படின்ற ரோட்டில் இறங்கி ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளார, ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளார வரணும். வணக்கம். இப்போது செங்காடு சுவாமி ஜீவசமாதியை தரிசனம் செய்தது. இங்கே கட்டடம்லாம் கட்டப்படல. இங்கே செங்காடு ஸ்ரீபெரும்புதூர் செங்காடு கடைசியில் வந்தீங்கன்னா இவருடைய ஜீவசமாதியை தரிசிக்கலாம். இந்த பாருங்க, ஒரு தண்ணி டேங்க் தெரியுது. அது பாருங்க, அதை வச்சுருக்காங்க. அந்த முன்ன கோயில் கட்டிருந்தாங்க, இப்போது ஜீவசமாதி மட்டும் இருக்குது. இதுதான் அவருடைய செங்காடு சுவாமியுடைய ஜீவசமாதி. சமாரம் இருக்கு பாருங்க. அப்புறம் தண்ணீர் டொக்கு இருக்கு பாருங்க. செங்காடு சுவாமியுடைய ஜீவசமாதி. வர்றவங்க வந்து பார்த்துட்டு போங்க. இங்கே எங்கே இறங்கணுன்னா ஸ்ரீபெரும்புதூர் வர வழியில் செங்காடு அப்படின்ற ரோட்டில் இறங்கி ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளார, ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளார வரணும்.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in YouTube Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.